வணக்கம் நண்பா. THONIMADUVU திட்டம்னா என்ன? மக்களுக்கு பயன் தரக்கூடியதா இல்ல தேவையற்றதா? THONIMADUVU திட்டத்தினால எத்தனை விவசாயிகள் பெரும் ஆதரவோட தங்களுக்கு THONIMADUVU திட்டம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையோட எத்தனை விவசாயிகள் காத்திருக்கிறார்கள்? THONIMADUVU திட்டம் நடைமுறைக்கு சாத்தியமானதா சாத்தியமற்றதா? வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா என்ற கேள்வியோடு இந்த வீடியோவை பார்க்கலாம். Let's go.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சிவானந்தம். நான் THONIMADUVU விவசாயிகள் கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர். இந்த அமைப்பு வந்து ANTHIYUR தொகுதி, BHAVANI தொகுதி, மேட்டூர் தொகுதி மூன்று தொகுதிகளுடைய விவசாயிகள் கொண்ட கூட்டமைப்பினுடைய ஒரு அமைப்பாகும். இந்த கூட்டமைப்பினுடைய நோக்கம் என்னன்னா, THONIMADUVU தடுப்பணை திட்டத்தை நிறைவேற்றுவது எங்களுடைய நோக்கம். தோணிமடுவுங்கிறதுன்னு சொன்னா அது வந்து பெரிய தண்டாவோட இருக்கக்கூடிய ஒரு பள்ளத்தாக்கு. அது ஒரு காட்டாற்று VELLAM. அதாவது எப்பப்ப மழை பெய்யுதோ, எப்பப்ப அங்க நீர் வருதோ, THONIMADUVU பள்ளத்தாக்குல தண்ணீர் ஓடக்கூடிய ஒரு பகுதி அது. அந்த THONIMADUVU பள்ளத்தாக்குல ஓடக்கூடிய தண்ணியை ஒரு சிறிய தடுப்பணை கட்டி அந்த தடுப்பணையை ஏறத்தாழ வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சொன்னா ஒரு அறுபது சதவீதம் தண்ணி வந்து உள்ள தேக்கு, நாற்பது சதவீதம் தண்ணி வந்து விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் பயன்படுத்தக்கூடிய வகையில ஒரு திட்டத்தை நாங்கள் வடிவமைச்சிருக்கோம். எங்களோட மொத்தம் நாலு விஷயங்களை வச்சிருக்கோம். வனம் காப்போம், வளம் காப்போம், குடிநீரை காப்போம், விவசாயம் காப்போம். ஃபர்ஸ்ட் வந்து வனம் காப்போம். வனம்னு என்னன்னு சொன்னா அந்த ANTHIYUR, பர்கூர், ஈரட்டிலிருந்து ஏறத்தாழ பெரிய தண்டா, KOLATHUR ஒன்றியம், லக்கம்பட்டி பஞ்சாயத்து வரலும் ஓடக்கூடிய ஃபாரஸ்ட் அது. அந்த ஃபாரஸ்டுக்குள்ள பல்வேறு நீரூற்று வருது. ஈரட்டி நீரூற்று, தேவர்மலை நீரூற்று, சோழகரணி பள்ளம், RETTIPALALIYAM, இது மாதிரி கொடிக்காடுன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி தண்ணியெல்லாம் சேர்ந்து தோணிமடுவுன்னு ஒரு பள்ளத்தாக்கு வழியாக போய் அதுல இருந்து பாலாறு ஆத்துல கலந்து பாலாத்துல இருந்து மேட்டூர் அணையில கலக்கக்கூடிய ஒரு நீர் ஓடை. இது என்ன பண்றோம்னு சொன்னா அந்த தண்ணியை வனத்துக்கு முதல்ல பயன்படுத்துங்கிற அடிப்படையில் THONIMADUVU பள்ளத்தாக்குல ஒரு சிறு தடுப்பணை கட்டுறது. தடுப்பணை கட்டுறதுன்னு சொன்னா ஏறத்தாழ வந்து ஒரு நாற்பது அடி ஹைட்டு, தோராயமாக ஒரு நூத்தி இருபத்தி ஏழு அடி நீளம். அதுல தண்ணி ஸ்டோரேஜ் பண்ணும்பொழுது என்ன ஆகுதுன்னா ஏறத்தாழ ஒரு கிலோமீட்டருக்கு வந்து தண்ணி ஸ்டோரேஜ் ஆகுது. அதை சயின்டிபிக்கா பார்த்தோன்னா அனிச்ச செயல்னு ஒன்று சொல்லுவாங்க. தோணிமடுவுல தடுப்பணை கட்டி தண்ணியை ஸ்டோரேஜ் பண்ண விட தண்ணியை தேக்கி வைக்கிறதுனால வனத்தில் இருக்கக்கூடிய மிருகங்களும் பறவைகளும் அங்கேயே தண்ணி வந்து குடிச்சுக்குது. அந்த வனவிலங்குகள் குடிநீர் வேண்டி வனத்தை விட்டு வெளியே வந்து விவசாய நிலங்களை அழிக்காது, விவசாயிகளை கொல்லாது, விவசாய நிலங்களை பாதிக்காது. ஒண்ணு சயின்டிபிக்கா விஞ்ஞானபூர்வமாக சுமார் இருபது கிலோமீட்டர் வந்து தண்ணி வந்து நிலத்தடி நீர் மட்டம் வந்து உள்ள உயருது. அப்ப நிலத்தடி நீர் மட்டம் உயரும் பொழுது முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் தண்ணி அங்கே உள்ள இருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா வனத்தில் இருக்கக்கூடிய மரம், செடி, கொடி மரம் காயாமல் பசுமையாக வந்து ஒரு வரக்கூடிய ஒரு நிலை உருவாகுது. இதுதான் அந்த THONIMADUVU திட்டத்தின் முதல் நோக்கம்.
மேடம், நம்மளுடைய சுப்புலட்சுமி மேடம், ஒரு அஞ்சு பேர் வந்து எங்களை கேட்குறாங்க. கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் மணி நேரம் எடுத்து போட்ட மாதிரி தான் மேட்டூர் உபரிநீர் திட்டம் என்னன்னு கேட்குறாங்க. அது ஃபெயில் போன DMK தேர்தலில் அறிக்கையில் வச்சிருந்தாங்க. அது தப்புன்னு நாங்கள் டாக்குமெண்ட் எடுத்து போட்டோம், அது வேண்டாம், இதில் மட்டும் என்ன பண்ணலான்னு கேட்குறாங்க. கேட்டு அங்கிருந்தே ரெண்டு மூணு அதிகாரிகள்லாம் கேட்குறாங்க.
எது தோழர்?
என் பேர் பூபதி, வெள்ளித்திருப்பூர் RETTIPALALIYAM. எங்கள் THONIMADUVU திட்டம் எங்களுக்கு உடனடியாக வேணும். எங்களுக்கு தண்ணி இல்லாமல் நம்ம வறட்சியில் நம்ம வறண்டு போய் கிடக்குது. நாங்கள் தண்ணி கிடைக்காம காரணத்தினால் நாங்கள் கேட்குறோம். எங்களுக்கு உடனடியாக இதை வந்து அரசியல் வந்து தலையிட்டு எங்களுக்கு கோரிக்கையை நிறைவேற்றி கொடுக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து கொமராயனூர் கிராமம், ஒரு விவசாயி. இப்போ இந்த THONIMADUVU திட்டத்தை பத்தி எல்லாம் பேசுறாங்க, ஊர் மக்கள்லாம் பேசுறாங்க. ஒரு அஞ்சு வருஷமா நாங்கெல்லாம் போராடிட்டு இருக்கோம். THONIMADUVU திட்டம் வந்தா பரவாயில்ல, நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இன்னைக்கு வரும் நாளைக்கு வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆனா வந்த பாடு இல்லை. இது வந்து எங்க பூமி வந்து ஒரு பாலைவனமா தான் இருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பக்கம் திரும்பி பார்த்தா மேட்டூர் அணை இருக்கு, இந்த பக்கம் பார்த்தா BHAVANI சாகர் இருக்கு, இடையில வந்து பாத்தீங்கன்னா வாய்க்கால் கால்வாய்கள்லாம் போயிட்டு இருக்கு. மூணு பக்கமும் தண்ணி இருக்கு. இந்த பக்கம் மே பக்கம் பாத்தீங்கன்னா மலைப்பகுதியா போயிடுது. ஏறக்குறைய ஒரு அறுபது கிலோமீட்டர், அறுபது KOLATHUR ல இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சத்தியமங்கலம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆறு மாசத்துக்கு குடி தண்ணியே கிடையாது. எப்படி விவசாயம் பண்றது? ஏறக்குறைய ஒரு ஆறு லட்சம் விவசாயிகள் வந்து பயனடைகிறாங்க. THONIMADUVU திட்டம் வந்துச்சுன்னா ஒரு போகம் எடுக்கிற வெள்ளாமை, அதாவது இன்னொரு போகம் சேர்ந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு மூணு போகமா விவசாயம் செழிப்படையும். ஒரு இருபது கிலோமீட்டருக்கு வந்து அகலியை வெட்டி அகலியில தண்ணி நிறுத்தும் போது ஃபாரஸ்ட் வனவிலங்குகள் வந்து ஃபாரஸ்ட்டை விட்டு கீழே வராது, ஒரு விவசாய விளை நிலத்துக்கு வராது. இதை வந்து தடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா அகலி வழியா நீங்க தண்ணியை கொண்டுகிட்டு வந்தீங்கன்னா ஒரே வனவிலங்குகள் கூட விவசாய பூமிக்கு வராது. இதனால விவசாயம் வந்து பாதிக்காது. நாங்க விவசாயிகள் வந்து என்ன பண்ணுவோம், வனத்துறைக்குள்ள வரமாட்டோம். ஏன்னா எங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி இருக்கு. அதனால வனத்துறைக்கு தான் இது வந்து நல்லது. அதனால வனத்துறை வந்து மெத்தனம் காட்டாம எங்களுக்கு வந்து அகலியை பறிச்சு கொடுத்து தண்ணியை, THONIMADUVU தண்ணியை கொண்டுகிட்டு வந்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும்.
ரெண்டாவது, ஏறத்தாழ KOLATHUR ஒன்றியத்துக்கு நீதிபுரம் ஏரி, ஏழரை மரத்து ஏரி, தார்காட்டு ஏரி, கும்பாரப்பட்டி ஏரி, சுரக்காப்பட்டி ஏரி, அதுக்கடுத்து இப்படியே வந்து என்ன குமராயனூர் ஏரி, அதுக்கடுத்து பாப்பாத்திக்கட்டு ஏரி, அதுக்கடுத்து ஜத்தல் ஏரி, அதுக்கடுத்து முரளி ஏரி, அடுத்து மூளையூர் ஏரி, அடுத்து எண்ணமங்கலம் ஏரி வரலும் அந்த தண்ணி வந்து வந்துடுது. ஸோ எண்ணமங்கலம் ஏரியிலிருந்து VARATTUPALLAM ஏரி போச்சுன்னா அந்த பக்கம் சந்திமாலை ஏரி, ANTHIYUR பெரிய ஏரி, வேம்பத்தி ஏரி, கெட்டிச்சமுத்திர ஏரி, ஆப்பக்குடல் ஏரி, ஜம்ப ஏரி வரலும் இந்த ஏரியில் முழுக்க தண்ணிகள் வந்து அகலியை ஆழப்படுத்தி அகலப்படுத்தி மூலமா தண்ணிகள் நிரப்பப்படுது. ஸோ தண்ணிகள் ஏரிகளை நிரப்பப்படும் பொழுது அதை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து விவசாய நிலங்களுக்கும் அனைத்து பொதுமக்களுக்கும் அனைத்து கால்நடைகளுக்கு தேவையான நீர்நிலைகள் வந்து கிடைக்குது. இதைத்தான் நாங்கள் என்ன வச்சிருக்கோம்னா THONIMADUVU கூட்டமைப்பின் சார்பாக குடிநீரை காப்போம் விவசாயம் காப்போம்னு சொல்லி இந்த திட்டத்தை வடிவமைச்சு வச்சிருக்கோம். இது இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஏறத்தாழ சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகளை முதல்ல THONIMADUVU பள்ளத்தாக்கு வந்து பார்த்துட்டு வந்தோம். அதுக்கு பின்னாடி ஒன்பது மாசம் ஆய்வுக்கு உட்படுத்தி திட்ட அறிக்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்ட அறிக்கை வடிவமைச்சு வரைபடம்னு சொல்லிட்டு வழித்தடம், THONIMADUVU தடுப்பணை திட்டத்தினுடைய வழித்தடம், அந்த தண்ணி எப்படி எந்தெந்த வழியில கொண்டு வந்து விவசாயிகளுக்கும் குடியின் மக்களுக்கும் பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு மேப்பும் வடிவமைச்சு நாங்க அரசுகிட்ட கொடுத்தோம்.
கூட்டத்தில் ANTHIYUR சட்டமன்ற தொகுதி மக்களின் கனவு திட்டமாக உள்ள THONIMADUVU திட்டம் உள்ளிட்டவை குறித்து விவசாயிகளுக்கு எடுத்துரைக்கப்பட்டது.
தடுப்பணை திட்டத்தை அஞ்சு லட்சம் ரூபாய் ஆய்வுக்கு உட்படுத்தி கூட மிக விரைவாக வேகமாக திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதன் மூலமாக இங்கே வந்து தண்ணீர் பிரச்சனை தீரும், அதாவது குடிநீர் பிரச்சனையும் தீரும்.
அதாவது இது சட்டப்பேரவை தேர்தல் அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. மொத்தம் தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தது ஐநூத்தி அஞ்சு தேர்தல் வாக்குறுதி. இதுல நூத்தி ஏழாவது தேர்தல் வாக்குறுதி எங்களுடையது. KOLATHUR THONIMADUVU திட்டம் நான்கு மலையிலிருந்து வரக்கூடிய நீரை தடுப்பணை கட்டி தேக்கி வைத்து விவசாயிற்கு பயன்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். நூத்தி ஏழாவது தேர்தல் அறிக்கையிலே கொடுத்திருக்காங்க. அந்த தேர்தல் அறிக்கை அடிப்படையில அந்த வாக்குறுதியை நடைமுறைப்படுத்துறதுக்காக மாண்புமிகு ANTHIYUR சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் மாண்புமிகு மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர்களும் சட்டசபையில பேசினாங்க. இன்னைக்கு மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சரார் துரைமுருகன் ஐயா அவர்கள் அஞ்சு லட்ச ரூபாய் ஆய்வுக்குட்படுத்தி பொதுப்பணித்துறையுடைய பிடிவினுடைய நீர்வளத்துறை அதிகாரிகள் வந்து நான்கு முறை ஆய்வுக்குட்படுத்தி ஒரு திட்டத்தை ஒரு ஆய்வு அறிக்கை வச்சாங்க. இதோட வந்து அந்த நிகழ்வு வந்து நிக்குது. தோழர் SUBRAYAN அவர்களுடைய சீரிய முயற்சியால் குறிப்பாக ANTHIYUR MLA மாண்புமிகு AGV அவர்களும் இருவரும் வந்து THONIMADUVU பள்ளத்தாக்கில் ஆய்வு செஞ்சாங்க. ஆய்வுக்குட்படுத்தி இது ஒரு சிறந்த திட்டம், பெரிய அளவுல பொருளாதார தே செலவுகள் அரசுக்கு ஏற்படாது, குறைவான திட்டத்தில் ப- நிறைவான பயன்களை பொதுமக்களுக்கும் விவசாயிகளுக்கும் தரக்கூடிய ஒரு சரியான திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆய்வுல முடிவு செஞ்சு ஒரு அறிக்கையெல்லாம் வெளியிட்டாங்க. மாண்புமிகு திருப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் தோழர் SUBRAYAN அவர்கள் தனிப்பட்ட முறையில் முயற்சி எடுத்து மாண்புமிகு முதல்வர் அவர்களை கடந்த மாதம் தலைமைச் செயலகத்திலே நேரடியாக சந்திச்சு உடன் துரைமுருகன் ஐயாவும் அவர்கள் இருக்காங்க. அவர்கள் வந்து இந்த திட்டத்தை நிறைவேறப்படுத்துறதுக்கு சொல்லி விளக்கி இருக்கிறாங்க. அவர்களும் இத்திட்டத்தை நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி உறுதி கொடுத்திருக்காங்க.
வணக்கங்க, என் பேர் கார்த்திக். நான் முரளி பகுதியில் விவசாயி. THONIMADUVU பள்ளத்தாக்குன்னு ஒரு பள்ளம் போகுது. அதில் வரக்கூடிய உபரி நீர் வந்து ரொம்ப அபரிவிதமானது. நீர் பயன்பாடு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. குடிநீர் பயன்பாடு ரொம்ப கம்மியாக இருக்குது. மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க. இது வந்து இந்த திட்டம் வந்து என்னென்னா ரொம்ப சிம்பிளான திட்டம் தான். அகழியை வந்து ஆழப்படுத்தியும் அகலப்படுத்தியும் கொண்டு வரதுனால நீர் வந்து எல்லா ஏரிகளுக்கும் சீக்கிரம் நம்பிடுது. இந்த சிறிய திட்டத்தை வந்து சீக்கிரம் செயல்படுத்தி அரசு வந்து எங்களுக்கு நடைமுறைப்படுத்தணும்னு கேட்டுக்கிறோம்.
THONIMADUVU தடுப்பணை விவசாய கூட்டமைப்பு செயலாளராக நான் வந்து செயல்பட்டு வரேன். இங்கே குடிநீர் பிரச்சனைன்னு பார்த்தோம்னா இங்கே கடந்த ஐம்பது ஆண்டுகளாகவே ANTHIYUR சுற்றுவட்டார பகுதியில் பெரும் பிரச்சனையாகவே இருக்குது, சவாலாகவே இருக்குது. இந்த THONIMADUVU திட்டத்தை நிறைவேற்றினால் மட்டும்தான் குடிநீர் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண முடியும். ரெண்டாவது, மணியாச்சி பள்ளத்துல இருந்து அங்கிருந்து தண்ணியை வந்து இங்கே கொண்டாடுறதுங்கிறது கட்டாயமா சாத்தியப்படாத ஒண்ணு. காரணம், நிறைய மரங்களை வந்து வெட்ட வேண்டியது இருக்கும். மேட்டூர் வலதுகர வாய்க்கால்ங்கிறது வெள்ளக்காரனாலேயே வந்து கைவிடப்பட்ட ஒரு திட்டம் தான் அது வலதுகர வாய்க்கால் திட்டம். அதையும் நிறைவேற்ற முடியாது. நம்ம பகுதியுடைய குடிநீர் பிரச்சனையும் சரி, விவசாயிகளுக்கு தேவையான தண்ணீரும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு ஒரே தீர்வு THONIMADUVU திட்டத்தை நிறைவேற்றுறது தான். பருவமழையை நம்பி இருக்கணுங்கிற அவசியமும் இல்லாம சிறப்பா வந்து இந்த திட்டங்களை செயல்படுத்த சொல்லி, இது யாரு செயல்படுத்துறாங்களோ அவங்க தான் வந்து இந்த பகுதியுடைய கதாநாயகனா இருப்பாங்க அப்படிங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். KOLATHUR ல இருந்து ANTHIYUR வரைக்கும் இருக்கிற நாற்பது கிலோமீட்டர் மட்டுமே கடுமையான வறட்சி பகுதியா இருக்குது. வறட்சியின் கோரத்தாண்டவன் பிடியில தான் இருக்குது. ஆகவே அனைத்து கட்சியினரும் ஓரணியில் நின்று இதை நிறைவேற்றினால் மட்டுமே இந்த திட்டம் நிறைவேறும். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் போல் இந்த THONIMADUVU தடுப்பணை திட்டமும் நிறைவேற்றினால் மட்டுமே இந்த பகுதிக்கு ஒரு விடிவு காலம் வருங்கிறதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம் எல்லாத்துக்கும். என் பேர் சின்னுசாமி, சென்னம்பட்டி விவசாயிங்க. வெள்ளாமையெல்லாம் வந்து தண்ணி பற்றாக்குறைனால அழிஞ்சிருது. அதனால் THONIMADUVU வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து எல்லாம் ஆரம்பித்து போய் பார்த்துட்டு கூட வந்திருக்கிறோம். ஒரு துரிதமாக செயல்பட்டு அதுக்கு வந்து நல்லா செஞ்சு கொடுக்குமாறு தாழ்ந்த பணியோடு கேட்டுக்கொள்கிறோம். அப்புறம் நாங்கள் வந்து இதான் இவ்வளோ தூரம் ப செஞ்சு வச்சு சொல்லியாச்சுங்க. இன்னும் இதுக்கு மேலே எதுவும் இப்போ நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்களும் எல்லா ஊர்லேருந்து விவசாயிகள்லாம் இதுக்கு மும்மா இருக்கிறாங்க. ஒரு ஆயிரம் விவசாயிகள் தோணிமடுவிலிருந்து BHAVANI வரைக்கும் ஏதோ பைக் ஊர்வலமாக போகலாம்னு ஒரு நிலையில் இருக்கிறோம். அதனால் பார்த்து கூடி சீக்கிரம் செஞ்சு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தொடர்ந்து THONIMADUVU பாசன விவசாயிகள் விவசாயிகள் கூட்டமைப்பின் சார்பாக இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக தொடர்ந்து நாங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கோம். ஆனால் இன்னைக்கு வரலும் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தொடங்கிய இந்த திட்டம், இதனுடைய போராட்டம் இன்னைக்கு வரலும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் நடந்துச்சு, நகர்ந்துச்சு. ஒரு அஞ்சு லட்ச ரூபா ஆய்வுக்குட்படுத்தி பிடபிள்யூடி நாலு தடவை ஆய்வுக்குட்படுத்தினோடு சரி, அதற்கு பின்னாடி இந்த வனத்துறை, பிடபிள்யூ, வருவாய்த்துறை இது மூணுக்கும் ஒரு கோஆர்டினேட் இல்லாதனால இந்த திட்டம் அப்படியே வந்து ஒரு தேக்க நிலைக்கு உருவாக்கி இருக்குது அப்படிங்கிறது ஒரு வருத்தப்படக்கூடிய செயல். ஆறு லட்சம் விவசாயிகள் வந்து பயன்படுறாங்க. அறுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஹெக்டேர் நிலங்கள் வந்து பயன்படுது. பனிரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்று போர்வெல் வந்து பயன்படுது. ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி மூணு கிணறுகள் வந்து பயன்படுது. ஒன்றரை லட்சம் கால்நடைகள் வந்து பயன்படுது. ஏறத்தாழ நூத்தி எழுபத்தி ரெண்டு செக் டேம் புதுசா வெளியே இருக்குது, அதெல்லாம் வந்து நீர் பயன்படுது. தொண்ணூத்தோரு குளங்கள் வந்து பயன்படுது. அறுபத்தொன்பது ஏரிகள் வந்து பயன்படுது. இதுல மொத்தம் அதுல நான்கு திட்டங்களை நாங்க வந்து பரிசீலிக்கிறோம். ஒண்ணு மேட்டூர் உபரிநீர் திட்டம். அந்த மேட்டூர் உபரிநீர் திட்டத்துல ரெண்டு விஷயம் வச்சிருக்கோம். ஒண்ணு வாக்கியா வெட்டி வர்றது, இன்னொன்னு பம்பிங் சிஸ்டம் கொண்டு வர்றது. எப்படி அந்த பக்கம் இடதுகரையில வந்து மாண்புமிகு எடப்பாடியார் ஆட்சியிலிருந்து ஆய்வுக்கு உட்படுத்தி பணம் ஒதுக்கி அந்த பக்கம் தண்ணி கொண்டு போனாங்களோ அதே மாதிரி வலதுகரைக்கு வேணும்னு கேட்கிறோம். ஆனால் இந்த ரெண்டு திட்டமும் ஃபெயிலியர். அதாவது மேட்டூர் உபரிநீர் திட்டத்தை இந்த பக்கம் வல வலதுகரை பகுதியில தொட்டி கிணறுல இருந்து ஆப்பக்குடல் வரலும் கொண்டு போறதை வந்து வாய்க்கா வெட்டி கொண்டு போக முடியாது, சாத்தியம் இல்லைன்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா அந்த எந்த விவசாயம் லேண்டு தர தயாராக இல்லை, அதனால வாய்க்கால் வெட்டி கொண்டு வர முடியாது. ஒண்ணு பம்பிங் சிஸ்டம் பண்ணி கொண்டு போகலாம். அங்க பம்பிங் சிஸ்டம் பண்ணி கொண்டு போறாங்க இடதுகரையில. இங்க கொண்டு வர முடியும்னா ஏன் முடியாதுன்னா இங்க வந்து சயின்டிபிக்காக METTUR DAM கீழையாவும் தொட்டி கிணறுல இருந்து ஆப்பக்குடல் ஏரி வரலும் கடல் நீர் மட்டத்தை வந்து உயரமா இருக்குது. அதாவது மீன் சீ லெவல்னு சொல்லுவாங்க. கடல் நீர் மட்டத்தை விட ஹைட்டா இருக்குது. அப்ப ஹைட்டா இருக்கிற இடத்துல வந்து நீங்க வாக்கியா வெட்டி கொண்டு போறதும் சாத்தியம் இல்லை, சயின்டிபிக்கா பம்பிங் சிஸ்டம் கொண்டு போய் பண்றதும் சாத்தியம் இல்லை. ஒரு திட்டத்தை ஒரு ஸ்கீம் கொண்டு வர முடியாத நல்லா கொண்டு வரலாம், மழையை குடஞ்சு கூட தண்ணி கொண்டு வராங்க. ஆனால் அப்படி இதை வந்து கொண்டு வரதுன்னா
ஏறத்தாழ ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல செலவாகும். ஆனால் அந்த அளவுக்கான ஒர்த்து, அந்த அளவுக்கான நாம்ஸ், அந்த அளவுக்கு ஒரு திட்டமாக மேட்டூர் உபரிநீர் திட்டம் இல்லை என்பதனால் மேட்டூர் உபரிநீர் திட்டத்தை வாய்க்கா வெட்டியோ பம்பிங் சிஸ்டம் பண்ணியோ கொண்டு வர முடியாதுங்கிறது பிரசாந்த் கிஷோருங்கிறவர் தான் இந்த திட்ட அறிக்கையை பொதுவாக தேர்தல் அறிக்கையை தயாரிச்சு திமுகவுடைய வழிகாட்டுதெல்லாம் அன்னைக்கு தேர்தலில் பண்றாரு. அந்த அலுவலகத்திலிருந்து எங்களை கூப்பிட்டு பேசுனாங்க. ஏறத்தாழ முக்கால் மணி நேரம் விவாதிக்கிறோம். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் அஞ்சு பேர் கொண்ட குழு இருந்துச்சு. அவர்களிடத்தில் நாங்கள் நேரடியாக இந்த திட்டத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநில விவசாய துணை பொதுச் செயலாளராக இருக்கார் மாண்புமிகு கள்ளிப்பட்டி மணி அன்னார் அவர்கள், அவர் மூலியமாக இந்த இடத்துல போய் விவாதிக்கும் பொழுது இந்த திட்டம் வந்து ஃபெயிலியர்னு சொல்லி சொல்றோம். அதை நீக்கிறாங்க. ஏன்னா கடந்த திமுக தேர்தலில் கடந்த தேர்தலில் மேட்டூர் உபரிநீர் திட்டம் வச்சாங்க. அது ஃபெயிலியர் நாங்க ஆதாரப்பூர்வமா நிரூபிச்சோன்னா அது வேண்டாம்னு சொல்லி நிறுத்திட்டோம். மாண்புமிகு முதல்வராக அன்னைக்கு இருந்த ஜெயலலிதா அம்மா ஒரு அஞ்சு கோடி ரூபாய் ஆய்வுக்குன்னு அதை ஒதுக்குறாங்க. ஆனால் அது வந்து நிறையான தள்ளி கிடையாது, அதை நிறுத்திடுறாங்க. ஆகவே மேட்டூர் உபரிநீர் திட்டம் ஃபெயிலியரு, மணியாட்சி திட்டம் ஃபெயிலியரு. அதனாலதான் திமுக தேர்தல் அறிக்கையில ஒரே ஒரு திட்டத்தை மட்டும்தான் சேர்த்தனாங்க, நூத்தி ஏழாவது திட்டம் THONIMADUVU தடுப்பணை திட்டம். நீர்மின் திட்டம் ஃபெயிலியரு, டேம் கட்டுறது ஃபெயிலியர்னு சொல்லி அறிவிச்சாங்க. ஏன்னா நீங்க வந்து அங்க THONIMADUVU பள்ளத்தாக்குல தடுப்பணைக்கு முதல்ல ஒரு டேம் கட்டுறீங்கன்னு வைங்க, அதுல மரம் செடி கொடியெல்லாம் அடிபடும். மின்சாரம் எடுத்துட்டு போகும்போது மிருகங்கள்லாம் கரண்ட் அடிபட்டு நிறைய சாகும். அங்க THONIMADUVU பள்ளத்தாக்கில் ஃபாரஸ்டுக்குள்ள ஒரு டேம் கட்டுனீங்கன்னா எழுநூத்தி இருபது ஏக்கரா வந்து கவர்மெண்ட் நாம்ஸ் பூரா பிடபிள்யூடி வந்து வனத்துறை கொடுக்கணும். சோ அது சாத்தியம் இல்லைன்னு சொன்னதுனாலதான் டேம் கட்டுறது நீர்மின் திட்டம் ஃபெயிலியர், ஒரு சின்ன தடுப்பணை கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சட்டசபையில நீர்வளத்துறை மானிய கோரிக்கையில நீர்மின் திட்டம் ஃபெயிலியர், ஆனால் தடுப்பணை கட்ட நாங்க பரிசீலிக்கிறோம், நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்ல அறிவிச்சிட்டத்தினுடைய வெற்றிக்கு சரியான திட்டம் என்பது இந்த அரசும் இந்த திமுக அரசும் ஏற்றுக்கொண்டதுக்கு ஒரு சாட்சி.
இந்த KOLATHUR, ANTHIYUR, BHAVANI மூணு தாலுகா மிகச்சிறந்த மண் வளம் நிறைந்தது. இதற்கான நீர்வளம் எங்களுக்கு இல்லை. அதனால் மிகவும் சிரமப்பட்டுட்டு இருக்கிறோம் நாங்கள். எங்களுக்கு ரொம்ப கை கொடுக்கக்கூடியது வந்து இந்த THONIMADUVU திட்டம் தான் சிறப்பாக கை கொடுக்குன்ட்டு எல்லா விவசாயிகளும் நாங்கள் எதிர்பார்ப்போடு நாங்கள் இருக்கிறோம். தமிழக அரசு இதை உணரணும், உணர்ந்து எங்களுக்கு இதை வந்து எடுத்து செய்து கொடுக்கணும். இந்த கோரிக்கையை முன் வச்சிருக்கிறோம். இன்னும் இன்னும் ஒரு சில காலகட்டங்களில் அத்தனை விவசாயிகளும் அத்தனை கூலி தொழிலாளர்களும் ஒரு பெரிய அளவில் ஒரு போராட்டம் உருவாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த திட்டத்தை நிறைவேற்றினா இப்பகுதி மக்கள் மிகவும் செழிப்பாக ஆகுவாங்க. இது எங்களுடைய பணிவான ஒரு வேண்டுகோள்.
வணக்கங்க, நான் சென்னம்பட்டி விவசாயி பழனிசாமி. எங்களுக்கு வந்து மழை இல்லாதனால தண்ணி பிரச்சனை நிறைய இருக்குது. அதற்காக THONIMADUVU திட்டத்துக்காக நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து போராடிட்டு வர்றோம். அகழி வந்து ஆழப்படுத்தி அகலப்படுத்தி கொண்டுட்டு வந்தாலே போதும், ஒரு பெரிய செலவும் கிடையாது. இதை வந்து செயல்படுத்தி கொடுக்க வேண்டுமாய் எங்கள் விவசாயிகள் மூலமாக நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கீதாஞ்சலி. தண்ணி வசதி ரொம்ப கம்மியா இருக்கு. THONIMADUVU திட்டம் எங்களுக்கு வந்து கிடைச்சதுன்னா ரொம்ப உபயோகமா இருக்கும்.
ANTHIYUR BHAVANI யில முப்பது பஞ்சாயத்து இருக்கு. இப்ப தொகுதியிலையும் கலந்து முப்பது பஞ்சாயத்துல THONIMADUVU தடுப்பணை திட்டம் வேணும்னு சொல்லி ஆஹ் இருபத்தி ஆறு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த குடியரசு தினத்து அன்னைக்கு ஒரு திட்டம் வேணும்னு சொல்லி நிறைவேற்றின ஒரே திட்டம் THONIMADUVU தடுப்பணை திட்டம் தான். நாங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தோராயமாக ஒரு நூத்தி நாற்பத்தி மூணு கோடி ரூபா ஆகும்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அன்னைக்கு இருந்த விலைவாசி உயர்வு, அன்னைக்கு இருந்த ஒரு நிலைமையில வைத்து வைத்திருந்தோம். ரெண்டாயிரத்தி இப்ப ஏறத்தாழ நான்கு ஆண்டு காலம் ஆயிடுச்சு. அதிகபட்சம் ஒரு இருநூறு கோடி ரூபாய் இருந்தா போதுமானது. இதை நாங்க மட்டும் சொல்லல, இந்த மாண்புமிகு SUBRAYAN எம்பி அவர்களும் மாண்புமிகு ANTHIYUR MLA ஏஜி வெங்கடாச்சலம் அவர்களும் ஆய்வுக்கு வரும் பொழுது ஏஜி வெங்கடாச்சலம் MLA மாண்புமிகு எம்பி அவர்கள் எடுத்து சுத்தி நாங்க ஜனங்க சமூக ஆர்வலர்கள் பத்திரிகை நிருபர் இருக்கிற இடத்துல அறிவிச்சு, அடுத்து இந்த திட்டத்தை எப்படி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவது, அடுத்த கட்டத்துக்கு எப்படி எடுத்துட்டு செல்வது, எப்படி அரசினுடைய கவனத்தை ஈர்ப்பது, எப்படி தமிழ்நாடு அரசினுடைய கவனத்துக்கு இதை எடுத்துட்டு செல்வது அப்படிங்கிற மிகப்பெரிய அளவில் ஒரு நடவடிக்கை நாங்கள் எடுத்துள்ளோம் என்பதை இந்த நேரத்தில் இந்த காணொலி வாயில் மூலமாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.